தர்மார் கௌசல்யிடம் தொடர்ந்து சொன்னார் அறியாமையால் பெரிய பாவச் செயலை செய்துவிட்ட நான் பொறிகள் கலங்கியவனாக இனி எதை செய்தால் நன்மை விளையும் என்று தனியாகவே எனக்குள் சிந்தித்தேன் பின்னர் தூயதான தண்ணீர் நிரம்பிய குடத்தை எடுத்துக்கொண்டு முனிக்குமாரரால் கூறப்பட்ட வழியை பின்பற்றி சென்று அந்த ஆசிரமத்தை அடைந்தேன் அங்கே பல வீணர்களும் முதியவர்களும் தம்மை வழிநடத்தி செல்பவரை இழந்தவர்களும் அவரையே எதிர்பார்த்து கொண்டு பேசியபடி அமர்ந்திருந்தவர்களும் நடக்க முடியாதவர்களும் அது சம்பந்தமான நம்பிக்கையை என்னால் இழந்தவர்களும் ஆதரவற்றவர்கள் போல எதிலும் பற்றில்லாமல் இருந்தவர்களும் சிறகுகளை இழந்த பறவையை போல இருந்தவர்களுமான பெற்றோர்களை கண்டேன் துயரத்தால் தாக்கப்பட்ட மனமுடையவனும் அச்சத்தால் நடுங்கும் நான் அந்த ஆசிரமத்தின் மேலும் அதிகமாக துயரம் என்னுடைய காலடி ஓசையை கேட்டவுடன் மகனே ஏன் இவ்வளவு தாமதம் சீக்கிரம் தண்ணீர் கொடு ஏனப்பா இவ்வளவு நேரம் தண்ணீரில் விளையாடி கொண்டிருந்தாய் உன் தாயார் எவ்வளவு கவலைப்படுகிறாள் தெரியுமா உடனே உள்ளேவா நானோ உன் தாயாரோ உனக்கு பிடிக்காத ஏதேனும் ஒரு காரியத்தை செய்திருந்தால் பெற்றோரிடம் பக்தி செலுத்தும் நீ அதை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது வேறு போக்கற்ற எங்களுக்கு நீதான் கதி கண் பார்வையற்ற எங்களுக்கு நீதான் கண் எங்கள் உயிர் உன்னோடு இணைந்திருக்கிறது என்ன நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன் நீ ஏன் பதில் சொல்ல மாட்டேன் என்கிறாய் என்று முனிவர் கேட்டார் அந்த முனிவரை பார்த்ததுமே எனக்கு பயம் உண்டாகிவிட்டது நா குளறிற்று சொற்கள் வெளிவரவில்லை பொருளில்லாத சொற்களால் பேசத் தொடங்கினேன் நான் ஒருவாறு மனத்தை திடப்படுத்திக் கொண்டு அனுபவத்தால் ஏற்பட்ட சொல்வன்மையை நிலைப்படுத்தி மகனை இழந்து விட்டதை கேட்டதும் அவருக்கு ஏற்படக்கூடிய சோகத்தை எண்ணி பார்த்து அச்சம் மேலிட அவரிடம் கூறினேன் நான் தசரதர் கத்திரியன் மகாத்மாவான தங்கள் மைந்தன் அல்லன் இப்போது நான் கூறப்போகும் என்னுடைய முன்வினை பயனாக சான்றோர்களால் இகழப்படும் என் செயலால் தங்களுக்கு பெருந்துயர் ஏற்பட்டிருக்கிறது பகவானி நீர்த்துறையில் தண்ணீர் பருகவரும் யானையோ பயங்கரமான ஒரு விலங்கையோ கொல்ல விரும்பி நதிக்கரையில் கையில் ஏந்திக் கொண்டு மறைவிடத்தில் காத்திருந்தேன் அப்போது குடத்தில் தண்ணீர் நிரம்பும் சப்தம் கேட்டது இது யானைதான் என்று எண்ணி அம்பை விட்டு கொன்றேன் பின்னர் ஆற்றின் கரைக்கு சென்றதும் மார்பில் அம்பு தைக்கப்பட்டு உயிர் போகும் நிலையில் இருந்தவரும் தரையில் விழுந்து கிடந்தவருமான ஒரு முனிவரை கண்டேன் அங்கே சென்றதும் அந்த பானத்தினால் அவர் மிகவும் துன்பப்படுவதை கண்டேன் அவர் கேட்டுக்கொண்டபடி எடுத்த உடனே அவர் ஸ்வர்க்கத்தை அடைந்து விட்டார் உயிர் வேளையில் பார்வையற்ற பெற்றோர்களான தங்களை பற்றி வருந்தி புலம்பினார் அறியாமையால் தங்கள் புதல்வன் என்னால் மாய்க்கப்பட்டு விட்டான் இது என்னவோ நடந்து முடிந்து விட்டது இனி நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை தாங்கள் ஆணையிட வேண்டும் நான் செய்த பாவத்தை நானே தெரிவித்துக் கொண்டு விட்டதால் பயங்கரமான அந்த செய்தியை கேட்ட பின்பும் பெரியோரான அந்த முனிவர் தன் வேதனையை வெளிப்படுத்த முடியாமல் இருந்தார் அவர் கண்களில் நீர் நிரம்பியது சோகத்தில் உணர்விழந்து நீண்ட பெருமூச்சு விட்டார் கை கூப்பிய வண்ணம் நின்று கொண்டிருந்த என்னை நோக்கி மகா தேஜஸ்வியான அவர் கூறினார் மன்னனே நீ செய்த இந்த பாவ செயலை நீயே வந்து என்னிடம் கூறாமல் இருந்திருந்தால் அப்போதே உன் தலை சுக்கு நூறாக போயிருக்கும் அரசே ஒரு மனம் அறிந்து கொலை செய்தால் அப்படி கொலை செய்தவன் தாங்கிய இருப்பினும் அவனை பதவியில் இருந்து தள்ளிவிடும் அது போலவே தவத்தில் ஈடுபட்டிருக்கும் பிரம்ம ஜானியான முனிவரின் மேல் புத்திபூர்வமாக ஒருவன் ஆயுதம் இருந்தால் அவனுடைய தலை ஏழு துண்டங்களாக போய்விடும் இந்த பாவச்செயல் உன் அறியாமையால் செய்யப்பட்டது அதன் காரணமாக நீ இன்னும் பிழைத்திருக்கிறாய் மனமறிந்து நீ இவ்வாறு செய்திருந்தால் இஷ்வாக்கு பரம்பரையே அழிந்து போயிருக்கும் என்றால் நீ எம்மாத்திரம் மன்னா அவன் விழுந்து கிடக்கும் இடத்திற்கு எங்கள் இருவரையும் அழைத்து செல் கடைசியாக ஒரு முறை அவனை பார்க்க விரும்புகிறோம் பின்னர் நான் ஒருவனாகவே மிகவும் துயரத்தில் சூழ்ந்திருந்த அவ்விருவரையும் அந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றேன் ரத்தம் பூசிய உடலுடன் நிலை குலைந்த மான் ஆடையுடன் காலன் வசப்பட்டு உயிரை இழந்து தரையில் கிடந்த புதல்வனை முனிவரும் அவரது மனைவியும் தொடும்படி செய்தேன் அந்த உடலை நெருங்கியதும் தவசிகளான அவ்விருவரும் தம் புதல்வனின் உடல் மேல் விழுந்தனர் தந்தை அவனை பார்த்து பின்வருமாறு சொன்னார் குழந்தாய் என்னை ஏன் நமஸ்காரம் செய்யவில்லை என்னுடன் ஏன் பேசாமல் இருக்கிறாய் நீ ஏன் இப்படி தரையில் விழுந்து கிடக்கிறாய் எங்கள் மேல் கோபமா உனக்கு மகனே நான் உன் அன்பிற்கு பாத்திரமானவன் இல்லையா அறமறிந்தவனை உன் தாயாரை பார் எங்களை கட்டி கொள்ள மாட்டாயா இனிய சொற்களை பேச மாட்டாயா பின்னிரவில் சாஸ்திரம் அல்லது வேறு புராண நூல்களை இனிமையான குரலில் படிப்பதை இனி எவரிடம் இருந்து கேட்க போகிறேன் இனி நீராடி சந்தியா பிரார்த்தனைகளை முடித்து அக்னிஹோத்திரம் முதலிய வேள்வி சடங்குகளை நிறைவேற்றிவிட்டு ஒரே துணையாக இருந்த மகனை இழந்து விட்டதால் அச்சத்தால் உட்கார்ந்திருக்கும் எனக்கு யார் தொண்டு போகிறார்கள் செயலற்றவனும் காய் கனி கொண்டு வந்து பிடித்தமான ஒரு விருந்தாளியை உபசரிப்பது போல இனிமேல் யார்தான் உபசரிப்பார்கள் செல்வமே இதோ இருக்கிறாளே உன்னுடைய அன்னை அற நெறியை கடைபிடிப்பவள் பார்வையற்றவள் முதியவள் புதல்வன் மேல் மிக்க ஆசை கொண்டிருந்ததால் இப்போது மனம் தவிப்பவள் இவளை நான் எப்படி காப்பாற்றுவேன் நாங்கள் இருவரும் சோகத்தினால் பீடிக்கப்பட்டவர்கள் காட்டில் ஆதரவு இல்லாதவர்கள் இறங்கத்தக்க நிலையில் இருப்பவர்கள் உன்னுடன் நாங்களும் விரைவிலேயே யமன் உலகை சென்றடைவோம் அங்கு யமனை பார்த்து தர்மராஜனே உங்கள் உத்தரவுப்படி அவன் உடனே இங்கே வராததற்கு காரணமான என்னை மன்னிக்க வேண்டும் அவனை விட்டு விடுங்கள் பெற்றோர்களான எங்களை அவன்தான் பராமரிக்க வேண்டும் என்று சொல்வேன் திசை காவலரான அவர் தர்மாத்மா பெரும் புகழ் படைத்தவர் என்னை போன்ற புருஷனுக்கு வீண் ஒரு வரம் கொடுக்கும் சக்தியுடையவர் மகனே நீ பாவம் செய்யாதவனானால் தீவினை காரணமாக ஒரு கத்திரியன் உன்னை கொன்று விட்டான் போர்க்களத்தில் போரிட்டு எதிரியின் ஆயுதத்தால் மாண்ட மாவீரன் அடையும் உத்தம ஸ்வர்க்கம் சத்தியம் தவறாத என் வார்த்தையின் பிரபாவத்தால் சென்றடைவாயாக மகனே எதிரிகளிடமும் புறங்காட்டாது சென்றடைவார்களோ அந்த புண்ணிய உலகங்களை நீயும் சென்றடைவாயாக மைந்தனே சகரன் சைபியன் திலீபன் ஜனமேஜயன் நகுஷன் துந்துமாரன் முதலானவர்கள் எந்த கதியை அடைந்தார்களோ அதே கதியை அடைவாயாக வேதாத்தியனம் தவம் முதலியவைகளை கை கொண்டு எல்லா விதங்களாலும் சான்றோர்களாக வாழ்ந்தவர்கள் அடையும் கதியை நீயும் அடைவாயாக சேவை செய்தவர் பரஸ்தானம் போன்ற கடுமையான விரதங்களால் உயிரை விட்டவர்கள் இவர்களுக்கு என்ன கதி கிடைக்குமோ அந்த கதியை அடைவாயாக நம்முடைய குலத்தில் பிறந்தவர் எவரும் துன்பமயமான உலகங்களை சென்றடைவதில்லை ஏனென்றால் அறநெறியை மிகவும் கண்டிப்பாக பின்பற்றி புண்ணியம் சேர்ப்பவர்கள் நாம் எனக்கு உறவு என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய உன்னை மாய்த்தவன் எவனோ அவனே பாவத்தின் சென்றடைய பரிதாபமாக பல தடவை அவர் புலம்பிக் கொண்டே இருந்தார் பின்னர் அவர் மனைவியுடன் சேர்ந்து மகனுக்கு நீர்க்கடன் செலுத்துவதில் ஈடுபட்டார் தன்னுடைய புண்ணிய கர்மாக்களின் விளைவாக தர்மம் அறிந்தவரான முனிக்குமாரர் தெய்வீக சரீரத்தைப் பற்றி தபஸ்வியான முனிக்குமாரர் வயது முதிர்ந்தவர்களான அவ்விருவருக்கும் கூறிவிட்டு பின் இவ்வாறு கூறினார் தாங்கள் இருவரும் தொண்டு செய்தால் நான் மிக உயர்ந்த நிலையை விட்டேன் தாங்கள் இருவரும் விரைவில் என் இடத்திற்கு வந்து சேருவீர்கள் இவ்வாறு கூறிவிட்டு ஒளிபுரிந்திய திவ்ய விமானத்தில் ஏறி புலன்களை வென்ற அந்த முனிக்குமாரன் விரைவில் வானுலகை அடைந்தான் மனைவியுடன் நீர்கடன்களை விரைவாக நிறைவேற்றிய மகா தேஜஸ்வியான ஒரே மகனை அம்பினால் கொன்று என்னை மகனற்றவனாய் செய்து விட்டாள் குற்றமற்றவனான என் மகன் அறியாமையால் உன்னால் கொல்லப்பட்டு விட்டான் அதனால் மிகவும் துக்கத்தை தரக்கூடியதும் மிகவும் பயங்கரமானதுமான சாபம் கொடுக்கிறேன் மன்னனே இப்போது எனக்கு மகன் பிரிவினால் துக்கம் உண்டாயிருக்கிறது இவ்வாறே நீயும் புத்திரனை பிரிந்த சோகத்தினால் யமனை அடைவாய் ஒரு முனிவன் சத்ரியனான உன்னால் ஆலோசனை இல்லாமல் தெரியாத்தனமாக கொல்லப்பட்டு விட்டான் ஆனால் மன்னனே உன்னை பிரம்மகத்தி தோஷம் பற்றி கொள்ளாது தான் வைசிய ஜாதியை சேர்ந்தவன் தட்சிணையின் பலன் அதை கொடுப்பவரை சென்றடைவதை போல உயிரை பறிக்கும் பயங்கரமான சூழ்நிலை உன்னையும் நிச்சயமாக வந்தடையும் இவ்வாறு எனக்கு சாபம் கொடுத்துவிட்டு மிகவும் பரிதாபமாக புலம்பிவிட்டு கிடையில் சிதையில் குதித்து அவ்விருவரும் தேவருலகம் சென்றார்கள் சப்தவேதி என்ற பானத்தால் அப்போது நான் செய்த பாவம் இப்போது மகனுடைய பிரிவை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் வேளையில் எனக்கு தானாக நினைவுக்கு வந்தது உடலுக்கு ஒவ்வாதவைகளை உணவுடன் சேர்த்து உண்டுவிட்டால் உடலை நோய் பற்றி கொள்வதை போல அந்த செயலின் விளைவாக இது இப்போது எனக்கு நேர்ந்திருக்கிறது குணவதியே கருணை உள்ளம் கொண்ட அவருடைய செயல் பலனை கொடுக்கும் நேரம் இப்போது இப்போது வந்திருக்கிறது அதனால் புத்திரனை பிரிந்த சோகத்தினால் நான் உயிரை போகிறேன் கௌசல்யே கண்களாலும் உன்னை பார்க்க முடியவில்லை அதனால் என்னை தொட்டு தடவி கொடு என்று சொல்லிவிட்டு மன்னர் அழுது கொண்டும் அச்சத்துடனும் மனைவியை பார்த்து மேலும் கூறினார் யமலோகத்தை நோக்கி செல்ல ஆயத்தமாகிவிட்ட மனிதர்கள் தங்கள் உறவினர்களை காண்பதில்லை ராமன் ஒரு தடவை இங்கே வந்து என்னை தொட்டு விட்டாலோ இங்குள்ள சகல போகங்களையும் ஏற்றுக்கொண்டு விட்டாலோ இளவரசு பட்டம் இசைந்து விட்டாலோ நான் பிழைத்துக் கொள்வேன் என்று எனக்கு தோன்றுகிறது ராகவன் விஷயத்தில் நான் செய்தது என் நிலைக்கு உகந்ததல்ல ஆனால் அவை என் விஷயத்தில் நடந்து கொண்ட விதம் அவனுக்கு ஏற்றதாகவே இருக்கிறது தீய நடத்தை உடையவனாக இருப்பினும் தன் புதல்வனை நல்லறிவுள்ள எவன்தான் தியாகம் செய்வான் தந்தையால் நாடு கடத்தப்படும் என் மக எந்த மகன்தான் அவரிடம் வெறுப்பு கொள்ளாமல் இருப்பான் கௌசல்யே கண்களால் உன்னை பார்க்க முடியவில்லை சுய உணர்வும் என்னிடமிருந்து விலகி கொண்டிருக்கிறது யமனுடைய தூதர்கள் என்னை அவசரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய மரண காலத்தில் தர்மம் அறிந்தவனும் சத்திய பராக்கிரமம் படைத்தவனுமான ராமனை நான் பார்க்கவில்லை இதைவிட கொடுமை உண்டோ குட்டையில் உள்ள சிறிது நீரை சூரியன் வெகு விரைவாக உறிஞ்சி விடுவதை போல ஈடு இணையில்லாத செயல்களை செய்பவனான ராமனை பார்க்காததால் ஏற்படும் சோகம் என் உயிரை உறிஞ்சி கொண்டிருக்கிறது அழகிய மங்களமான குண்டலங்களை அணிந்த ராமனுடைய திருமுகத்தை பதினைந்தாம் ஆண்டில் எவர்கள் பார்க்கிறார்களோ அவர்கள் மானுடர்கள் அல்லர் தேவர்களே தாமரை இதழ் போன்ற கண்கள் கவின்மிகு புருவங்கள் அழகிய பற்கள் கவர்ச்சி மிகு நாசி சந்திரனை போன்ற முகம் கொண்ட ராமனை பெரும் பேறு பெற்றவர்கள் பார்க்க போகிறார்கள் சரத்கால சந்திரனை போன்றதும் மலர்ந்த தாமரை போன்றதும் நறுமணம் கமழ்வதுமான என்னுடைய ராமனின் திருமுகத்தை பெரும் பேறு பெற்றவர்கள் பார்க்க போகிறார்கள் தன் இடத்திற்கு வந்துவிட்ட சுக்கிரனை போல வனவாசத்தை முடித்துக் கொண்டு மீண்டும் அயோத்திக்கு வந்துவிட்ட ராமனை காண்பவர்கள் பாக்கியசாலிகள் கௌசல்யே மனமயக்கத்தினால் என்னுடைய இதயம் சிதறிக் கொண்டிருப்பது போல இருக்கிறது சப்தம் ஸ்பர்ஷம் சுவை முதலானவைகளுடன் அவைகளை உணரும் புலன்கள் சேர்ந்தவைகளாக நான் உணரவில்லை செவி கை நாக்கு முதலிய பொறிகள் அடங்கிவிட்டன எண்ணெய் தீர்ந்து போன விளக்கின் திருச்சுடர் ஒளிமங்கி போவதைப் போல என் மனம் அழிந்து விட்டதன் காரணமாக எல்லா இந்திரியங்களும் ஒடுங்கிக் கொண்டிருக்கின்றன என் கர்ம வினைப்படி என்னால் ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட இந்த சோகம் ஆதரவற்றவனும் உணர்வு மழுங்கியவனுமான என்னை ஆற்றின் வெள்ளப்பெருக்கு அதன் கரையை அரித்து தள்ளுவதை போல பலமாக என்னை ஒழித்து கொண்டிருக்கிறது என் துயரத்தை போக்குபவனே அன்புடையவனே என் அருமை செல்வனே மைந்தனே என்னை விட்டு சென்று இப்போது எங்கே இருக்கிறாய் ஹே கௌசல்யே நான் அழிந்து கொண்டிருக்கிறேன் ஹே சுமித்ரே தவ நெறியில் வாழ்ந்த பெண் அரசியே ஹே கைகேயி வெறுக்கத்தக்கவளே என்னிடம் நட்பு இல்லாதவளே குலத்தை கெடுக்க வந்தவளே இவ்வாறு ராமனுடைய தாயார் மற்றும் சுமித்ரையின் எதிரில் புலம்பிய வண்ணம் மன்னர் தசரதர் வாழ்வின் இறுதியை அடைந்தார் தன்னுடைய அன்பிற்குரிய மைந்தன் காட்டிற்கு சென்று விட்டதால் ஏற்பட்ட துயரத்தால் மனம் கலங்கிய மன்னர் தசரதர் மேற்கண்டவாறு பரிதாபமாக புலம்பிக் கொண்டு துக்கம் தாங்காமல் சத்தியம் தவறாதவரான அவர் நள்ளிரவு கடந்த பின் உயிரை விட்டார் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் அறுபத்தி நான்காவது சர்க்கம் முற்றிற்று